அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோன்பும் ரமலானின் சிறப்புகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsor by BuyMote e shopping app. BuyMote e shopping ஆப்பில் வந்து நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த போர்ட்டல் லிங்க்கான வெப்சைட் லிங்க் வந்து என்னோடய யூடியூப் சேனலை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரிவ்யூ செக் பண்ணி பார்த்து உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்களை தாராளமாக ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், நீங்கள் நோன்பு ரமலானின் நோன்பு நோற்பதாக இருந்தால் பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பு விடுங்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். அல்லாவிற்கு மிகவும் பிடித்த மாதம் இந்த ரமலான் மாதமாகும். அல்லாஹ் கூறுகிறான், நோன்பு வந்து எனக்குரியது, அதற்கு நானே கூலி கொடுப்பேன்ட்டு அல்லாவே சொல்லி காமிக்கிறான். சரிங்களா? அல்லாவுக்கு மிகவும் பிடித்த மாதம் இந்த ரமலான் மாதம். ஏன்னா இந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் வந்து அருளப்பட்டது. ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் வந்து அதிகமான மக்களை நரகத்தில் இருந்து சொர்க்கத்துக்கு விடுவிக்கிறான். அதே நேரத்தில் ரமலான் மாதத்தில் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, நரகத்தோட வாசல்கள் அடைக்கப்படுகின்றன, சைத்தான்கள் விலங்கிடப்படுகின்றன. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ரமலான் மாதத்தோட சிறப்பு பற்றி நாம் சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த ரமலான் மாதத்தில் நாம் வந்து ஒரு சிறு சிறு நன்மைகள் செஞ்சாலும் அதுக்கு வந்து அதிகமான நன்மைகளை வந்து அல்லாஹ் தருகிறான். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் இறைவனை அஞ்சுவதற்காகவே உங்களுக்கு முன் சென்றோர் மீது கடமையாக்கப்பட்டது போல் உங்களுக்கும் குறிப்பிட்ட நாட்களில் நோன்பு கடமையாக்கப்பட்டது. அல் குர்ஆன் ரெண்டு is to நூற்றி எண்பத்தி நாலுங்கிற வசனத்தில் வந்து பதிவாயிருக்கு. நோம்பாளிகளோட சிறப்பு இந்த உலகத்தில் மட்டும் இல்லாமல் மறுமையிலுமே சொர்க்கத்தில் ரையானுங்கிற ஒரு சொர்க்கத்து வாசலில் வந்து நோன்பாளிகள் மட்டுமே அதன் வழியாக செல்ல முடியும். அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் இந்த ரமலான் மாத நோன்பு.
நோன்பு பாவங்களிலிருந்து மனிதர்களை காக்கும் ஒரு கேடயமாகும். எனவே இப்போ யாராச்சும் நம்ம நோன்பு வச்சுருந்தோம் அப்படின்னா நம்மள்ட்ட யாராவது சண்டைக்கு வந்தாங்க, தேவையில்லாமல் நம்மளை தொந்தரவு பண்ணாங்க அப்படின்னா நான் நோன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து விலகி போகிறது சிறந்தது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நம்பிக்கை கொண்டு நற்கூலியை எதிர்பார்த்து ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகிறவனின் முந்தைய பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் உடம்பு ஆரோக்கியத்தை தந்து நோன்பு நோற்கக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன்.